ஒட்டுமொத்த துயரத்தின் உச்சம் இலங்கையில் இயற்கை பேரிடரால் ஒரு கிராமமே மண்ணில் புதைந்து போன உயிர்களின் கண்ணீர் ஓலங்கள் தான் இது. 29/11/2025 அன்று தூக்கத்தில் அயர்ந்து போயிருந்த அந்த தருணம் நள்ளிரவு சுமார் 1:30 மணி அளவில் 50 வீடுகளையும் வீடுகளில் உறக்கத்தில் இருந்த 50 குடும்பங்களையும் மரணம் விழுங்கிய கோர துயரத்தை எண்ணிக்கூட பார்க்க முடியவில்லை. இதை கேட்கும் பொழுது ஈரக்குலை நடுங்குகிறது. என்ன நடந்தது? இந்த கிராமத்தின் மக்கள் உறக்கத்தில் உறைந்து போயிருந்த கணம் சுற்றுமுற்றும் இருந்த பாறைகளும் மண்மேடுகளும் அவர்கள் மீது சரிந்து விழும் என அவர்கள் கனவில் கூட கண்டிருக்க மாட்டார்கள். கடும் மழையால் பிடிமானம் இழந்திருந்த அந்த மண்மேடுகள் சரிந்து வந்து அவர்கள் வீடுகளை அப்படியே முழுவதுமாக நம் தொப்புள் கொடி உறவுகளை மூடிக்கொண்டது. 2 வயது, 5 வயது குழந்தைகள், வயது முதிர்ந்தவர்கள், நோயாளிகள் என சுமார் 100க்கும் மேற்பட்டோர் சிக்கி தவித்த அந்த கொடுமையை எண்ணி பார்க்க கூட நெஞ்சம் பதை பதைக்கிறது. மக்கள் மூச்சுக்காற்றை மட்டுமின்றி முகவரியை கூட இழந்த அந்த பரிதாபமான தருணம் யாரும் உடனடியாக கூட சென்று உதவ முடியாதவாறு பாதைகள், சிறு வீதிகள் எல்லாமே சிதைந்து கிடந்தன. இப்பொழுதுதான் மக்கள் அங்கே படையெடுக்கிறார்கள். ஆனால் யாருக்கும் எதுவுமே செய்ய முடியாத நிலைதான் அங்கு. அந்த பிரம்மாண்டமான மண் சரிவுக்கு முன்னால் அவர்கள் கதறி கண்ணீர் மட்டுமே சிந்த முடிகிறது. மண்மேடுகள் அப்படியே தங்கள் கூரையை விழுங்கிய தருணத்தில் நமது தொப்புள் கொடி உறவுகள் கதறல் காப்பாற்றுங்கள் என்று கதறியிருப்பார்களோ? இயற்கையின் சீற்றம் இன்று குடும்பம் குடும்பமாக மண்மேடுகள் சரிவால் மனித உயிர்களை விழுங்கி இன்றோடு 4 நாட்களுக்கு மேலாகியும் மண்ணை தோண்ட தோண்ட மனித உயிர்கள் பிணமாக. இலங்கையில் இருந்து எனது நண்பர் கூறுகையில், தமிழச்சி, தோண்ட தோண்ட 2 வயது குழந்தைகள், 5 வயது குழந்தைகள், முதியவர்கள், கர்ப்பிணி பெண்கள் என மண் சேற்றில் சிக்கி பிணமாக காணும் அந்த கோர காட்சி, அழுகையின் கூக்குரல்கள் எங்களை எப்படி தேற்றிக் கொள்ளப் போகிறோம் என்றே தெரியவில்லை என்று மனம் கசந்து அழுது. மற்றொரு பக்கம் மக்கள் பேரிடரால், வெள்ளத்தால் தங்கள் வீடுகள், உடைமைகள், பொருட்கள் எல்லாவற்றையும் இழந்து நிற்கதியாக தவித்து நிற்கின்ற அந்த கோர காட்சியை எண்ணி கூட பார்க்க முடியவில்லை நண்பர்களே.
அன்பு சொந்தங்களே, நிர்கதியாக தங்கள் உறவுகள், வீடுகள், பொருட்கள் அனைத்தையும் இழந்து வாடுகின்ற நமது தொப்புள் கொடி சொந்தங்களுக்கு நம்மால் இயன்ற உதவியை நாம் செய்வோம். மனிதம் ஒன்றுதான் மனிதன் பிறந்ததற்கான ஒரு மாபெரும் அடையாளம். மனிதத்தை விதைத்துச் செல்வோம். உங்களால் ஆன உதவிகளை தாமதம் இன்றி உதவுங்கள். நம் உறவுகள் உயிர் வாழ. நன்றி.